Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு இன்று கடைசி நாள் வாய்ப்பை தவறவிட வேண்டாம். ஸோ இது என்ன அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ளமோ ரிசல்ட் வந்து எப்போ வரும், எந்த டேட்டில் வெளியாகும், ஸோ ரிசல்ட் சம்மந்தமான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ். ஸோ இன்று ஈவினிங்கிலிருந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இன்று மாலை முதல் வந்து டிப்ளமோ ரிசல்ட்டுக்கான முக்கியமான அப்டேட் எல்லாமே நம்மளுடைய சேனலில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் அந்த டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதே போல் நம்மளுடைய Information tamil whatsapp சேனலில் ஜாயின் பண்ணிங்க. ஸோ அதுக்கான லிங்க் எல்லாமே கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி என்ன கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ சேர்ந்து மூன்று ஆண்டுகள் உங்களால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அட்டனன்ஸ் ஷார்ட்டேஜ் காரணமாக நீங்கள் நின்றுட்டிங்க, ஆனால் வந்து டிசிலாம் வாங்கலை, மறுபடியும் நீங்கள் வந்து காலேஜ் சேரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா, ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணதுக்கான வாய்ப்பை வந்து டோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான முழுமையான விவரம் உங்களுக்கு தேவை அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்து டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னென்ன எலிஜிபிள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணி எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.